தமிழக முன்னாள் முதல்வர் ஓ paneerselvam மீது தாக்குதல் நடத்தப்பட்டதா தகவல் வெளியா இருக்குது. ஜெயலலிதாவின் மறைவை அடுத்து அதிமுகவில் பிளவு ஏற்பட்ட நிலையில் இரு அணியினரும் ஜெயலலிதாவின் தொகுதியான ஆர் கே நகர் தொகுதியை கைப்பற்ற தீவிரமா செயல்பட்டு வராங்க. சசிகலா அணி சார்பா டிடிவி தினகரனும் OPS அணி சார்பா மதுசூதன் அவர்களும் போட்டியிட இருக்காங்க. இதுல எம்ஜிஆர் அம்மா தீபா ரவி சார்பாக தீபாவும் களமிறங்க இருக்காங்க. இந்த நிலையில தேனி அருகே ஓ paneerselvam கார் மீது கல்வீசி தாக்குதல் நடத்தப்பட்டதா தகவல் வெளியா இருக்குது. தேவன்பட்டி அருகில் OPS பயணித்த கார் மீது மர்ம நபர் கல் வீசியிருக்காரு. அந்த மர்ம நபரை பிடிக்க போகும்போது அவர் கரும்பு தோட்டத்துக்குள்ள புகுந்து தப்பிச்சு ஓடி இருக்காரு. இதனால யாருக்கும் எந்த காயமும் ஏற்படலைன்னும் கார் மட்டும் சேதமடைந்துள்ளதாகவும் தகவல் வெளியா இருக்குது. OPS மேல தாக்குதல் நடத்திருந்தாங்கன்னா அது கண்டிப்பா ஆப்போசிட் டீமா தாங்க இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, வீடியோ பத்தின கமெண்ட்ஸை போஸ்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற தகவல் தெரிஞ்சுக்க எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.